எங்களுடைய வாழ்க்கையில முதல் படி அடுத்த ஸ்டேஜுக்கு நாங்க போக போறோம். அது என்னங்கிறத நாங்க உங்ககிட்ட சொல்றோம். இந்த வீடியோ.
நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கார்த்தி சரோ வேற. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் கூட மதிக்கவே மாட்டாங்க. நாங்க போனோம்னா அந்த இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. நாங்க வர தெரிஞ்சு எந்திரிச்சு போயிருவாங்க. முன்னேறி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ஆஹ் அதனாலதான் நாங்க வந்து Bussiness பண்ணலான் இருக்கோம். கண்டிப்பா உங்க சப்போர்ட் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி அவன் நல்லா வச்சிருக்கான், நல்லபடியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி, அதாவது எங்களை ஏசுனவங்க எல்லாருமே வந்து ஆஹ் எங்களை நினைச்சு பார்க்கணும். அதுக்காக தான் நாங்க வந்து இந்த ஒரு பிஸ்னஸே ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பா சக்சஸ் பண்ணி கொண்டு வந்துருவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சக்சஸ்க்கு நீங்க வந்து எங்களுக்கு வந்து கிளைகளா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து உங்ககிட்ட வந்து நாங்க வேண்டிக்கிறோம்.
ஆமா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
எங்களுடைய வாழ்க்கையில முதல் படி அடுத்த ஸ்டேஜுக்கு நாங்க போக போறோம். அது என்னங்கிறத நாங்க உங்ககிட்ட சொல்றோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ எல்லா வீடியோக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்ன அந்த முதல் படி அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, நாங்க சொல்லிடுறோம். ஆஹ் தொழில் தான். அதாவது ஒரு புது தொழில் ஆஹ் ஆரம்பிக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையில நான் இது வரைக்கும் நான் இப்போ வண்டி தொழில் வாகனம் ஓட்டிட்டு தான் இருக்கேன். என்னுடைய வேலை அதுதான். ஸோ அது இல்லாமல் ஒரு Bussiness மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா சரோ சொல்லுவா.
என்ன Bussiness அப்படின்னு கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னடா இவங்க இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, அப்புறம் Bussiness பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. இது மூணுமே எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் கனவு தான். சரி ஓகே, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இதை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணலாம். ஆஹ் மற்ற ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இடம் அமையணும், அப்பதான் வீடு கட்ட முடியும். அதுவும் நாங்க ஒரு சைட்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம இதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆரம்பிச்சு விடலாம், அதுக்கப்புறம் வந்து ஒன்னொன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கும்னு இருந்தா கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கறதுக்காக நாங்க வந்து இதை வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இது ஏன் உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னா, நம்மளோட சொந்தங்களாகி நீங்க வந்து எங்களுக்கு வந்து உங்களோட முழு சப்போர்ட்டும் நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆஹ் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிகளா எடுத்து வச்சிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த படி அதே மாதிரி இந்த முதல் படி நாங்க எடுத்து வைக்கிறோம். அதுக்காக உங்களோட சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. கண்டிப்பா உங்க சப்போர்ட் கொடுப்பீங்க நாங்க நினைக்கிறோம். ஆஹ் என்ன Bussiness அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ரெண்டு மூணு இது யோசிச்சு வச்சிருக்கோம். அதுல வந்து ஒண்ணு மட்டும் வந்து மைண்ட்ல ஓடிட்டே இருக்குது.
கண்டிப்பா அந்த Bussiness நாங்க பண்ணலான்னு தான் இருக்கோம். ஸோ அதுக்கான ப்ராசஸிங் வந்து இப்போ ரீசெண்டபிளாக பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது ஒன் வீக்காக. அதாவது கேட்கறது, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு கேட்டு ஒவ்வொரு அட்ரஸாக நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து அந்த Bussinessக்கு நீங்கள் வந்து உங்களோட முழு சப்போர்ட்டும் நீங்கள் கொடுக்கணும்.
உங்களுக்கு கொடுக்கணும்.
என்னன்னா வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வந்து கை தூக்கியோட ஆள் இருந்தது இருந்தாங்க அப்படின்னு சொன்னா வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கவலைகள் குறையும்னு வச்சுக்கோங்களேன், சுமைகள் குறையும். நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளே கையூனி எந்திரிக்கணும். அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை.
யாருமே கிடையாது
இருந்தாலும் யாரும் இப்போதைக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
இப்போதைக்கு
அது வந்து ஒரு எல்லாத்துக்கும் உண்டானதும். அதே மாதிரி எங்களுக்கு நம்ம நம்ம கையில நாலு காசு இருந்தாதான் யாரா இருந்தாலும் மதிப்பாங்க. இதே வந்து இந்த நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கார்த்தி சரோ வேற. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ஒருத்தர் கூட மதிக்கவே மாட்டாங்க. நாங்க போனோம்னா அந்த இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. நாங்க வர தெரிஞ்சா எந்திரிச்சு போயிருவாங்க. இவங்களை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட காலம்லாம் இருக்கு.
இருக்கு.
இவனோடதுல நான் ஒரு நான் நாங்க போய் போகணுமா அப்படின்னு பேசுனவங்களும் இருக்காங்க, அதாவது ஏசுனவங்களும் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்தோம் அந்த கார்த்தி சரோ.
இப்பவும் ஒரு சில இடத்துல இன்னுமே அந்த இடம் அவமானப்பட்டு தான் இருக்கும், இல்லைன்னு நாங்க சொல்லலை.
நாங்க வந்து அவமானப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
அப்போ இருந்ததை விட இப்ப கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனா இன்னும் அந்த பிரச்சனை முடியல, அது அப்படியே தான் இருக்கு. பரவாயில்ல, அது எங்களுக்கு வந்து பெரிய கவலையா இல்லை. ஏன்னா எங்களுக்கு எங்க லைஃப் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேறி நாங்க நல்ல பாதைக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட எண்ணம். அதுக்காக நீங்க நீங்க சில பேர் சப்போர்ட் பண்றீங்க, சில பேர் வந்து எங்களை திட்டுறீங்க, பரவாயில்ல, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஸோ நாங்க இப்போ வந்து அடுத்த ஒரு வேலை செய்ய போறோம், ஒரு தொழில் செய்ய போறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தா தானா தோணுனதுதான். நாங்க அடுத்தவங்களை பார்த்தோம், அடுத்தவங்க இப்படி செய்யறாங்க, அதனால அவங்க அப்படி வளர்ந்துட்டாங்க, நாங்களும் அப்படி பண்றோம் அப்படின்லாம் நாங்க எதையும் யோசிக்கல. ஸோ எங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ், அதாவது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தொழில் ஆரம்பிச்சா அது லாஸ் ஆகலாம், இல்லை சக்சஸ் ஆகலாம், இல்லை அதுல அதுக்கு அடுத்த வேற ஒரு தொழில், அந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய ஆஹ் ஒரு வாழ்க்கை வந்து வளர்ச்சி அடையும். அதாவது இதோட முடிஞ்சது, இப்போ நம்ம இந்த ஒரு வேலை செய்யறோம், உடனே வந்து இது ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, அதனால நம்மளுடைய லைஃபே போச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு அடுத்து நம்ம அந்த லாஸ்ட் நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதை நம்ம அடுத்த ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்றப்போ நம்ம அதை யோசிக்கணும். இந்த மாதிரி நம்ம கரெக்டா பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி நாங்க பிளான் பண்ணி தான் வந்து ஆஹ் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த Bussiness ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. வண்டி ஓட்டுறது ஒரு வேலை, அது இருக்கு, என் தொழில் இருக்கு, அது அப்படியே தான் இருக்கும். நான் எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் நான் டிரைவருங்கிறத அதான் கன்ஃபார்ம், அது நான் வண்டி வாங்கணும் ஓட்டிகிட்டே தான் இருப்பேன். அது இல்லாம அடிஷ்னலா இந்த ஒரு Bussiness ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் லைஃபுக்கு கொஞ்சம் யூஸா இருக்கும், கொஞ்சம் நல்லபடியா போகும் அப்படிங்கிறக்காக தான் நாங்க யோசிச்சிருக்கோம்.
ஆஹ் அதாவது ஒரு Bussiness ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இதை ஆரம்பிக்கிறோமே, நம்மளுக்கு வந்து இது வந்து சக்சஸ் ஆகுமா லாஸ் ஆகுமா, ஏன்னா நம்ம அதுல வந்து நம்மளோட இன்வெஸ்ட் பண்றோம். அப்போ வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகுமா இல்லை இல்லை ஆகாது, நம்ம வந்து கொஞ்சம் அதுல இருந்து முன்னேறி வந்துருமா அப்படிங்கிற எல்லா Bussiness பண்ற நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே அது இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த ஒரு வருஷ காலமா அது ஓடிட்டு தான் இருக்குது மைண்ட்ல. இதுவா அதுவா அதுவா அதான் பொண்ணு பொன், இந்த நிலம் இதுல போட்டா காசு வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். பிஸ்னஸ்ங்கிறது அப்படி கிடையாது. அதுல போட்டு நம்ம முன்னேறி வந்துட்டோம்னா நம்ம தான் ராஜா. அப்படியே நம்மளுக்கு அது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நம்மளோட காசு போயிடும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே இருக்கும் அந்த தாட்டு. அந்த மாதிரி எங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாகவே இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி என்னமோ சொல்லும் போல வந்தா மழை போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆஹ் நம்ம ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு நேரம் நல்ல நேரம் இருந்து கடவுள் வந்து இந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா நாங்க வந்து ஆரம்பிக்கிறத வந்து நல்லபடியா எங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பாரு. இல்ல நாங்க ஆரம்பிச்ச நேரம் சரியில்லை அப்படின்னா வந்து நம்ம போட்டது நம்மளுக்கு லாஸ் தான் இல்லைங்களா? ஆஹ் எங்களுக்கு அந்த மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம முன்னேறி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ஆஹ் அதனாலதான் நாங்க வந்து பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோம். கண்டிப்பா உங்க சப்போர்ட் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். எப்பவுமே பாத்தீங்கன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது நம்மளுக்கு. நம்ம வாழ்க்கையே நிரந்தரமே கிடையாது. இன்னைக்கு இருப்பா நாளைக்கு இல்லை. அதுதான் வந்து ஆஹ் நாங்க பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் கஷ்டங்கள் கூட விடுங்க, அதை கூட ஒண்ணும் தெரிஞ்சுக்காது. ஒரு நே மூணு நேரத்துல வந்து ஒரு நேரம் சாப்பிட்டு ரெண்டு நேரம் பட்னியா கூட இருந்துடலாம்னு வச்சுக்கோங்க, தண்ணியை குடிச்சுக்கிட்டே. ஆனா வந்து அவமானங்கள்லாம் வந்து அதிகம், ரொம்ப அவமானம். பா வெளியில பாக்குறதுக்கு தான் கார்த்திசரோ இப்படி ஜாலியா இருக்காங்க, ஆனா மனசுக்குள்ள வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆஹ் அப்போ
சிரிக்கிறவங்க எல்லாமே உள்ள வந்து அழுகாம இருக்கிறது இல்ல. எனக்கு அது அதை நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், எனக்கு அழுகையே வராது அப்படின்னா. வெளியே அப்ப அழுகையே வராதுன்னா நான் வெளியே அழுகவே மாட்டேன். ஆனா உள்ள அழுகிறனா சிரிக்கிறனாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், என் ஒய்ஃபுக்கும் கூட தெரியாது. அப்படியெல்லாம் எங்க லைஃப் போயிட்டு இருக்கு. நாங்க ஒரு விஷயம் பண்றோம்னா அது நல்லா போயிருமா, கரெக்டா அமைஞ்சிருமா, எங்க லைஃப் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொரு வேலையும் நாங்க செய்யறோம். அதுல வந்து கடவுளோட நம்பிக்கை எங்களுக்கு என்னைக்கும் இருக்கணும், குறையவே குறையாது. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கடவுள்கிட்ட கேட்டுட்டு கன நல்லபடியா நடக்கணும், நல்லபடியா நாங்க அடுத்ததுக்கு போகணும்னு சொல்லி தான் வேண்டி தான் எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஹெல்ப் பண்ணாலும் சரி, எங்களுக்கு தேவையானது ஏதோ ஒண்ணு வாங்கினாலும் சரி, ஸோ நாங்கள் ஒரு விஷயத்த செலவு பண்ணா கூட அதுல லாபம் வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் வந்து நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றோம். ஆனா அதுல லாஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து எங்களுடைய விதி அப்படின்னு நினைச்சு நாங்க விட்டுருவோம். அப்பவும் வந்து பெருசா நான் அவங்கனாலதான் ஆச்சு, இவங்கனாலதான் ஆச்சு, கடவுள்னாலதான் ஆச்சு அப்படின்னா நாங்க சொல்ல மாட்டோம். அதுல ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம், நம்மளுடைய தப்புனால நமக்கு அந்த பிரச்சனை வந்திருக்கும், லாஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எதா இருந்தாலும் ஈஸியா எடுத்துட்டு விட்டுருவோம். ஆனா வந்து ஒரு விஷயத்துல நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த யோசிச்சிருக்கோம், அடுத்து இந்த ஸ்டேஜ்ல இந்த லெவல்ல வந்து நாங்க ஒரு நல்லபடியா போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் ஒரு எண்ணம் எங்களுக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ முன்னாடியே இருந்ததுதான், ஆனா அதுக்கான டைம் ஒத்து வரல. ஆனா இந்த டைமை வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவோம், அந்த ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து தான் நாங்க இப்போ பிளான் பண்ணியிருக்கோம்.
என்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்றீங்க, என்ன பிஸ்னஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கண்டிப்பா நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கவங்க வந்து யோசிப்பீங்க. இது வந்து நம்ம லேடிஸ்க்கு மெயினான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் நான் பண்ண போகிறேன். இதுலேயும் வந்து நான் வந்து ஒரு ட்ரிக்ஸ் வச்சு தான் பேசுகிறேன்.
ஆமா.
அது என்ன பிஸ்னஸ் அப்படின்னா நீங்களே கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்கள் வந்து என்ன பிஸ்னஸ் அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்ன பிஸ்னஸ்ஸு, என்ன ஏது, என்ன பண்ணணும், எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வீடியோஸ் வரும். கண்டிப்பாக பாருங்கள். எதுவுமே கையில் காசு வச்சுட்டு நாங்கள் பண்ணல, எல்லாம் கடன் தான். எல்லாம் இப்போதைக்கு எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த கழுத்தில் காதில் போட்டிருக்கிறது நம்ம வண்டின்னு இதுதான் இருக்குது. இந்த வீடு வந்து வச்சா ஒரு நயா பைசா கூட இதாகாது.
போகாது.
ஏன்னா கட்டுனதுக்கு வேணால் காசு வந்து இருக்கிறவங்க வேணால் நம்மளுக்கு கொடுப்பாங்க, இடத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து இதாகாதுன்னு க உங்களை முதல் வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்போம். ஸோ எதாவது ஒன்று வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஸோ அதுக்காக வந்து எங்களுக்கு ஒரு அடையாளம் கார்த்தீஸ்வரம் அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு அடையாளம் நாங்கள் தேடிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையில வந்து நாங்கள் அதெல்லாம் விட இதுதான் எங்களுக்கு ஒரு அடையாளம். அவங்களா எப்படியா, ஓகே நல்லா வந்துட்டாங்க, ஆஹ் ஏன்னா இவ இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பிள்ளைய வந்து நடுத்தெருவில் விட்டுருவோம் நம்ம நினச்சோம், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி அவன் நல்லா வச்சிருக்கான், நல்லபடியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி, அதாவது எங்களை ஏசுனவங்க எல்லாருமே வந்து ஆஹ் எங்களை நினைச்சு பார்க்கணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த ஒரு பிஸ்னஸே ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்துருவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த சக்ஸஸ்க்கு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கிளைகளாக இருக்கணும்னு சொல்லி நான் வந்து உங்ககிட்ட வந்து நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஆமா. சின்ன குறுந்தொழில் தான் அது. சிறு தொழில் மாதிரி தான். ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய ஒரு பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது. சின்ன முதலீடு, சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ உங்களுடைய ஆதரவு மட்டும் எங்களுக்கு பெருசாக கொடுங்க, அது மட்டும் போதும். உங்களுடைய ஆதரவு மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் கொடுக்குற பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்குற பொருளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம், அதுக்கு மட்டும் நாங்கள் கேரண்டி. ஸோ அது என்னங்கிறத நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம். என்னடா வீடியோ இதெல்லாம் ஃபுல்லாக சஸ்பென்ஸாக சொல்லிட்டு கடைசியில் என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் ட்விஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம். ஏன்னா ரெண்டு மூணு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, அது ரெண்டு மூணு இது பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஐடியா இருக்குது. அதில் எது கரெக்டாக ஒன்று ஒன்றுன்னு ஃபிக்ஸ் பண்ண கிடையாது. ஸோ அது என்னங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும், ஷேர் பண்ண முடியும். அதனால தான் வந்து இதில் ஒரு மூணு இது சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதா என்னங்கிறத கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ எல்லா வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். உங்களுடைய ஆதரவு, எங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.